உண்மையான இந்துக்கள் நல்லா யோசித்து இதனுடைய நிலையை நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த பொண்ணு பாடின விஷயத்தை, I am sorry Ayyappa, உள்ளே வந்தால் தப்பாப்பா, பயமுறுத்தி அடக்கி வைக்க இது அந்த காலம் இல்லைப்பா. ஒரு காலத்தில் அப்படி தானே இருந்துச்சு. பயங்காட்டி அடக்கி வச்சு கோயில்களில் தேவதாசி முறையை உருவாக்கி வச்சுருந்தாங்களா இல்லையா? அதன் மூலம் பெரிய செல்வந்தர்கள், குருக்கள்கள் எல்லாரும் அந்த பெண்களை அனுபவித்து வந்தாங்களா இல்லையா? அந்த பெண்களை தேவதாசி முறையில் அவர்கள் இஷ்டத்துக்கு அந்த பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சாங்களா இல்லையா? இதை அன்னைக்கு உள்ள டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்றத்தில் பேசுகிறப்போ ஒரு பார்ப்பனர் எம்எல்ஏவாக இருக்கார். அவர் கேட்குறாரு, தேவதாசி முறை இல்லை என்றால் இந்த இந்து மதம் சிதைந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த தேவதாசி முறை என்பது கடவுளுக்கு சேவை செய்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு இந்த அம்மா கேட்டாங்க உடனே, நாங்களாம் கடவுளுக்கு சேவை செய்ய அலுத்து போயிட்டோம், உங்கள் ஆற்று பெண்களை இனி சேவை செய்ய சொல்லுங்க என்ன உடனே அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொன்னாங்கள்ல, அந்த முத்துலட்சுமி ரெட்டி அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தது தந்தை பெரியார். இதுக்காக நான் நாத்திகவாதின்னு நினைக்காதீங்க. நான் வந்து சாமி கும்பிடலை, அவன் வந்து இந்து இல்லை, உடனே இவன் கிறிஸ்டின் இல்லை முஸ்லீம் அப்படின்னு நினைக்கிறாதீங்க. நானும் இந்து தான். நான் சந்து இல்லை, எலி பொந்து இல்லை. இதை வந்து தயவுசெய்து உண்மையான பக்தர்கள், உண்மையான இந்துக்கள் புரிஞ்சிக்கணும். ஆன்மீகத்தோடு ஒப்பிடுவதோடு அறிவியலோடும் ஒப்பிட வேண்டும். ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த நியாயமான நிலை புரியும். எனவே உண்மையான பக்தர்கள் சிலர் நம்மை தூண்டிவிட்டு அவர்கள் ஆதாயம் தேட பார்க்குறாங்க. இதில் நம்ம சரியாக இருக்கணும். அதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, நன்றி, வணக்கம்.